எங்க எல்லாருக்கும் வணக்கமுங்க. இன்றைக்கி அடித்து பிடிச்சி அலமோதியெல்லாம் வேலைக்கு போனால் ரொம்பவே சௌகரியமாக தான் போனோம். அது ஏன் எதனால் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வேலையை ஒரு ஆறாயிரம் முக்கால் கோட்டை தான் கேட்டேன். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா விடிய விடிய மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. ஒரு வேளை வேலை இருக்காதல்ல, இருந்தால் கூப்பிட்ருப்பாங்களா அப்படின்னு ரொம்ப அசால்ட்டாக தான் இருந்தேன். அப்புறம் வேலை இருக்குன்னு சொன்னோன்னே நம்ம ரமேஷ் அண்ணாவையும் என் ஃப்ரெண்டு மூர்த்தி கூப்பிட்றதுக்கு ஊருக்குள்ளே வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். நான் வீட்டிலேருந்து கிளம்பி என் ஃப்ரெண்டு கூப்பிட்றதுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா வானம் வந்து தெளிவாக கிளைமேட் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி இருந்துச்சு. மழை வராத மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்டு கூப்பிட்றதுக்கு நின்றுருக்கும்போது பார்த்தீங்கன்னா மேகமெல்லாம் ஃபுல்லாக இருட்டு இருட்டு வர்ற மாதிரியே இருந்துச்சு. என் ஃப்ரெண்டு மூர்த்தி அந்த ரமேஷ் அண்ணா ரெண்டு பேரும் வந்தோன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே நான் கிளம்பிட்டோம். இப்போ போகிற பார்த்தீங்கன்னா வானம் கொஞ்சம் தெளிவாக கொஞ்சம் பிரைட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. இன்னும் போக போக பாருங்கள், அப்படியே இந்த வீடியோவில் பாருங்கள், அப்படியே இருட்டு கட்டிட்டு வர்றது அப்படியே தனியாக தெரியும். இதுக்கு முன்னாடி பார்த்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வானம் கொஞ்சம் வெளிச்சமாக இருக்க மாதிரி இருந்துச்சா. இப்போ வானத்தை பாருங்கள் எப்படி இருட்டு கட்டிகிட்டு இருக்குன்னு. எனக்கு தெரிஞ்சு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் மழை வரும்னு நினைக்கிறேன். நான் வீட்டிலேருந்து கிளம்புலேருந்து பார்த்தீங்கன்னா மழை வராத மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் இந்த இடத்துக்கு வந்தோன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பயமாயிடுச்சு. என்னடா இன்றைக்கி சிக்கிருமோ அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா நேற்றே ஆல்ரெடி மாட்டிட்டேன் மழையில், இன்றைக்கி அதே மாதிரி மாட்டிக்குமோ அப்படின்னு யோசிச்சுட்டே தான் வந்தேன். மழை கீழே வந்துருமோன்னு பயந்துகிட்டே தான் வந்தேன். ஆனால் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நினச்ச மாதிரி மழை வந்துருச்சு. இந்த இடத்துல என்ட்ரன்ஸ் ஆகும்போது பார்த்தீங்கன்னா மழை தூரம் அப்படியே விழுக ஆரம்பிச்சிருச்சு. அதாவது நான் அந்த இடத்த விட்டு கிராஸ் பண்ணி வேறு இடத்துக்கு வந்தேன்னு பார்த்தீங்கன்னா மழை வர ஆரம்பிச்சு. இதில் நல்லது என்னென்னு பார்த்தீங்கன்னா நேற்று ரொம்ப லாங் போய் மாட்டிக்கிட்டேன் மழையில். இன்றைக்கி அந்த மாதிரியெல்லாம் போகப்படுதில்லை. எங்கள் ஊர் பக்கத்தில் ஏதோ எங்கள் ஊர்லேருந்து ஒரு நாலு அஞ்சு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி போனால் பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி வேலைக்கு போகிற இடத்துக்கு போயிடலாம். அந்த மாதிரி இடத்துக்கு தான் வேலைக்கு வந்திருக்கேன். ஆனால் காலங்காத்தாலே மழை வந்தால் கொஞ்சம் கருக்குன்னு தான் இருக்கும். இன்னும் நேற்று மழையில் நனைஞ்சிட்டோம், இன்றைக்கி மாட்டிக்கிட்டால் என்ன பண்ணுறது, பரவாயில்ல அப்படி இருந்தாலும் பக்கத்தில் தான் இருக்குது அப்படின்னு அந்த இடத்துக்கு வந்துட்டோம். நம்ம வீடியோவை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்போம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா சொன்ன இடத்த விட்டு வேறு இடத்துல நான் மாறி போயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அது எந்த இடத்துக்கு மாறி போகிறேன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு தான் மாறி வந்தேன். இந்த வே பிரிட்ஜுக்கு தான். சொன்னது ஒரு வே பிரிட்ஜு, நான் வந்தது இந்த வே பிரிட்ஜ். அப்படி தான் இந்த இடத்துக்கு மாறி வந்தேன். சுற்றி ரவுண்டு கட்டி சுற்றி பார்த்தீங்கன்னா கருமேகங்கள் சொல்லுது. அங்கே பார்த்தீங்கன்னா மேகமூட்டமாக இருக்கா, சுற்றியுமே அப்படி தான் இருக்குது. ஒரு ஒரு இடத்துல வந்து கொஞ்சம் வெளிச்சமாக இருந்துச்சுன்னா மறுபடியும் சுற்றி அந்த மேகம் கருமேகம் பார்த்தீங்கன்னா மலை மேகங்களும் அந்த இடத்த நகர்ந்து போகுது அப்படின்னு இந்த வீடியோவில் பார்ப்பீங்க நீங்கள். நான் அப்படியே பராக் பார்த்துட்டு இன்றைக்கி போல போயிருமோ அப்படின்னு நினச்சிட்டு. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு முன்னாடி ஆளுகளும் வந்துட்டாங்க. ஆனால் இந்த இடத்துல ஆளுகள் இல்லை. எங்கடா இருக்கான்னு பார்த்தீங்கன்னா இங்கே நாங்கள் இருக்கிற இடத்துல காய் உரிக்கிறதில்ல, இதுக்கு பக்கத்தில் ஒரு தோப்பு இருக்குது, அங்கே தான் காய் உரிக்கிறது. இந்த ஒரு மாட்டு சாலை தெரியுது பார்த்தீங்கன்னா, இங்கே ஒரு சாலை தெரியுதுல்ல, அது மாட்டு சாலை தான். அங்கே தான் ஆளுங்க நின்றுட்டுருக்காங்க, எங்களுக்கு தெரியல. அப்புறம் நோட் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் அங்கேருந்து போனோம். இதில் வேறு பார்த்தீங்கன்னா காற்று பயங்கரமாக அடிக்குது. என் ஃப்ரெண்டுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மரத்துக்கடியில் காற்று அடிச்சா கொஞ்சம் ஆகாது, அதனால பயந்து பயந்து போயிட்டுருக்கான். இப்போ இந்த ஒரு மரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஓலை தொங்கிட்டு இருக்குன்ட்டு அந்த மரத்துக்கு கீழே நிற்காம அவன் பாட்டில் ஓடிட்டான். நேற்று வீடியோவில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க காற்று பயங்கரமாக அடிக்கிறத. அந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா இவன் வேலை செய்யலை, காற்று அடிச்சாலும் அந்த இடத்துல நிற்க மாட்டான், நகர்ந்து ஓடிடுவான். நான் ஒரு எட்டு எட்டரைக்கெல்லாம் வந்திருப்போம் காட்டுக்குள்ளே. மழை பிடிச்சிருச்சுங்க. வந்தோன்னா மழை பிடிச்சிருச்சு. இதில் காற்று வேறு பயங்கரமாக அடிக்குது. லைட்டாக தூரிட்டு தான் இருந்துச்சு. அப்புறம் பலமாக பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. வழக்கம் போல் நம்ம ரமேஷ் நான் பேப்பர் வாங்கிட்டு வந்தார். அந்த பேப்பர் பார்த்தீங்கன்னா எல்லா ஆளுங்க மலைக்கு ஒதுங்கி நின்றுருக்க ஆளுங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா பேப்பர் படிச்சுட்டு இருந்தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு பூனை இருந்துச்சு. அந்த பூனை பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டு மூர்த்தியை ரொம்பவே தொந்தரவு தொந்தரவு பண்ணி டார்ச்சர் பண்ணிகிட்டு இருந்துச்சு. அதை முடுக்கிட்டே இருந்தான். காட்டில் ஒரு கொய்யா மரம் இருந்துச்சு, அதில் கொய்யாக்காய் இருந்துச்சு. அதை பறித்து சாப்பிட்டு நானும் அப்படியே உட்காந்துட்டேன். கொஞ்சம் எப்படி இருந்தாலும் மழை நின்ன பிறகு தான் உரிப்பாங்க. அதனால் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு அப்படியே உட்காந்துட்டேன். ஆல்ரெடி எல்லா ஆளுக்கும் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டாங்க. பாதி ஆளுக்கு வசி போட்டாங்க. அவங்களாம் மலைக்கு முன்னாடி வந்த ஆளுங்க, அவங்களாம் வசி போட்டாங்க. நாங்கள் ஒரு நாலு பேர் பின்னாடி வந்தோம், நாலு அஞ்சு பேர் பின்னாடி வந்தோம். அவங்க பார்த்திங்கன்னா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து எல்லாம் காய் உரிக்க போகலாம் அப்படின்ட்டாங்க. நானும் பார்த்தீங்கன்னா வசி கழட்டிட்டு நேராக காய் உரிக்க போயிட்டேன். நீங்களே அந்த இடத்துல பாருங்க, ரொம்ப வண்டி போய் மழை வந்து சேறு சகதியமாக இருந்துச்சு. கால் வச்சாலே வழுக்கி கண்டிப்பாக போயிடும். நம்ம வீட்டிலே வந்து இந்த மழை பெஞ்சு மழை பெஞ்சு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கால் வைக்கிற இடத்துல பாசனமாக இருந்து வழுக்க வழுக்கிற மாதிரி இருந்துச்சு. காட்டுக்குள்ளே சொல்லவா வேணும். ஆல்ரெடி அதை வந்து ஒரு பட்டுற மாதிரி காய் நிறைய காய் போட்டு வச்சுருக்காங்க. நிறைய வண்டி போய் போய் பார்த்திங்கன்னா அந்த குழி மேடாக இருந்துச்சு, தண்ணி நின்றுட்டு அப்படியே சேறு சகதிலையும் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி இருந்துச்சு, உடம்புல ஒரு மாதிரி இருந்துச்சு. இன்னொன்று இந்த இடத்துல ஆல்ரெடி காய் போட்டு உரிச்சிருக்காங்க. உரிச்சு காய் காய் பாதி காய் பார்த்திங்கன்னா பெண்டிங் வச்சுருக்காங்க. அந்த இடத்துல பார்த்திங்கன்னா மழை வந்து அந்த ஒரு குழி மாதிரி இருக்குது. அந்த இடத்துல குழியில் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா தண்ணி தேங்கி இருந்துச்சு. வசி போகிற இடமெல்லாம் கொஞ்ச நேரம் அலமோதிட்டு இருந்தேன், எங்கடா போடுறது அப்படின்னு அலமோதிட்டு இருந்தேன். ஏன்னா பார்த்திங்கன்னா ஒரு சைடு பார்த்திங்கன்னா குப்பை, அந்த மட்டை குப்பையால் தூக்கி ஓரமாக போட்டிருக்காங்க அங்கே. இன்னொரு சைடு பார்த்திங்கன்னா அந்த தண்ணி நிற்கிது. இன்னொரு சைடு பார்த்திங்கன்னா கொஞ்சம் காயை விட்டு கொஞ்சம் தூரமாக இருந்து காய் எடுத்து போட்டு உரிக்கணும், அந்த மாதிரி தான் இருக்குது. சரி, நம்ம காய் எடுத்து போட்டு உரிச்சிக்கலாம், ஏன்னா கொஞ்சம் சுற்றி கொஞ்சம் இடைஞ்சலா இருக்குது ஓரளவுக்கு. நம்ம ஏன்னா இங்கே ஓகேவாக இருக்குது. ஆனால் என்ன இதில் பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா காய் எடுத்து போட்டு உரிக்கணும். அதனால் பார்த்தீங்கன்னா காய் எடுத்து போட்டு உரிக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேங்க. சரி, வந்தோன்னா ஃபஸ்ட்டு வேலை என்ன பண்ணுவோம், வசியாக இருக்கும். வசியாக இருக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டேங்க. இங்கேயும் பார்த்தீங்கன்னா வசி ஆல்ரெடி கே மழை பெஞ்சு கொஞ்சம் ஈரத்தில் எல்லா பக்கமும் வசி பார்த்தீங்கன்னா கீழே தான் போகுது. இப்போ நம்ம ஜாயின் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு ஜாயின் போடுறது தான் வசி ரொம்ப டீப்பாக கீழே இறக்கலான்னு கீழே இறக்கிட்டு இருக்கேன். நான் ரெண்டு வசி கொண்டு வருவேன். ஒரு வசி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கீழே இறக்கிடுவேன். இன்னொரு இன்னொரு வசி பார்த்தீங்கன்னா எனக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு இறக்கிட்டு இந்த டூப் இருக்கு மேலே, பைக்கோட டூப் இருக்கு மேலே, அந்த டூப்பை கட் பண்ணி அதை ரொம்ப லாங்காக வச்சுருப்பேன். அதை எடுத்து கொஞ்சம் அப்படியே இறுக்கமாக சுற்ற ஆரம்பிப்பேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா வசி வந்து உரிக்கிறப்ப ஆடும், எப்படி இருந்தாலும் ஆடும். அது ஆடினால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லிப் ஆகாமல் இருக்கிறதுக்கு அந்த கீழ் கம்பியும் இந்த மேலே இருக்கிற கம்பியும் வந்து டைட்டாக பிடிச்சிக்கிறதுக்கு டூப் பார்த்தீங்கன்னா எவ்வளோ தூரம் வேணால் இழுக்கலாம். அதனால் பார்த்தீங்கன்னா டூப் யூஸ் பண்ணி அதை இறுக்கமாக சுற்றிட்டு இருக்கேன் நான். முதல்ல நல்ல இடத்த சூஸ் பண்ணணும்னு சூஸ் பண்ணியாச்சு. வசியாக இருக்கணும் இறக்கியாச்சு, ஜாயினும் போட்டாச்சு. அடுத்த கட்டமாக என்ன பண்ணணும்னு நம்ம காய் இழுத்து போடணும்னு ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். அதனால் அந்த காயில் எடுத்து போடுறதுக்கு முன்னாடி போய் எடுத்து போடணும். அதனால் முன்னாடி போய் காய் எடுத்து போட ஆரம்பிச்சிட்டேன். எல்லாருமே மும்முரமாக உரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் பார்த்தீங்கன்னா இல்லை இப்போ தான் காய் எடுத்து போட்டு வந்தேன். அந்த இடத்துல அந்த சேராக இருக்கா அங்கேருந்து தான் இப்போ காய் எடுத்து போட்டேன். ரொம்பவே சேறு சகதியமாக இருந்துச்சு. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா எங்கள் மாமா அவங்க அவங்களும் உரிச்சிட்டு இருந்தாங்க மும்முரமாக. அங்கே ஒரு கும்மி இங்கே ஒரு கும்மி, இந்த கும்மி தான் நான் போட்டிருக்கேன். சரி வந்து ரொம்ப நேரமாச்சு நம்ம உரிக்கலாம் அப்படின்னு நான் உரிக்க ஆரம்பிச்சிட்டேங்க. காய் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கடுசாக தான் இருந்துச்சு. நீங்கள் இப்போ தள்ளும்போது உங்களுக்கு தெரியும், ரொம்பவே சிரமப்பட்டு தான் உரித்தேன். ஒவ்வொரு காய் தள்ளுற பார்த்தீங்கன்னா ரொம்ப காய் டைட்டாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. இதுமெல்லாம் பார்த்தீங்கன்னா மோத்த காய் மாதிரி இருந்துச்சு. ரொம்பவே சிரமப்பட்டு தான் இன்றைக்கி உரிச்சேங்க. அது என்னமோ தெரியலைங்க, நேற்று வேலைக்கு போன பக்கம் பார்த்தீங்கன்னா காய் மோசமாக இருந்துச்சு. அதுக்கு முந்தின நாள் காய் வேலைக்கு போகிறப்ப பார்த்தீங்கன்னா காய் மோசமாக இருந்துச்சு. இன்றைக்கி மோசமாக தான் இருக்குது. ரொம்பவே சிரமப்பட்டு தள்ளா ஒரு காய் எடுத்து நம்ம தள்ளோம்னா அந்த காய் எகுத்து நம்மளை மேலே தள்ளுது, அந்த மாதிரி இருந்துச்சு காய். ஆனால் என்ன, ரெண்டு நேற்று வேலை கம்மி, இன்றைக்கி வந்து காய் வேலை கம்மி. ஆனால் யாருமே உரிக்கல. நமக்கு இன்றைக்கி வேலை கிடச்சதே பெருசு. ஆனால் அந்த காயெல்லாம் பார்க்காம நம்ம வேலை செய்ய வேலையில் தான் மும்முரமாக இருக்கணும்னு உரிக்க ஆரம்பிச்சிட்டேன் நான். இப்போது பிரச்சனையிலும் பிரச்சனை பெரும் பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா காய் ஆல்ரெடி கொஞ்சம் சிரமமாக இருக்கிற மாதிரி இருக்குன்னு சொன்னால் என்னென்னு பார்த்தீங்கன்னா மழையே வந்திருக்கா, இந்த கா காய் பார்த்தீங்கன்னா சேத்துலேயும் விழுந்திருக்கு.
காய் எடுத்து நம்ம உரிக்கும் போது பார்த்தீங்கன்னா கை வழுக்க ஆரம்பிக்குது. அது ரொம்பவே சிரமப்பட்டு தான் ஆளுங்க உரித்தாங்க. ஆனால் பார்த்து ஜாக்கிரதையாக உரித்தாங்க. ஏன்னா ஏமாந்த பார்த்தீங்கன்னா காய் கீழே வழுக்கி நம்ம கை பட்டுரும். அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து சேஃப்டியாக தான் உரித்தாங்க. இந்த காய் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஈரமாக இருக்குன்னு கையில் எடுத்தாலே அந்த காய் வெயிட்டும் தான். ஆனால் கையில் தூக்கவே முடியல, கையிலேருந்து வழுக்குது. இப்போ சாதாரணமாக எடுக்கும் போதே வழுக்குது. ஆனால் நம்ம தூக்கி அந்த காயை வந்து பசியில் போட்டு தள்ளும்போது எப்படி இருக்குன்னு நினச்சி பாருங்க. ஏமாந்தா கை பட்டுரும். சரி என்னவோ நம்ம உரிக்கலாம் அப்படின்னா உரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப நேரமாகவே பார்த்தீங்கன்னா தண்ணி தாகம் அடிச்சிட்டு இருந்துச்சுங்க. காய் வந்து இழுத்து போட்ட காய் முடியாமல் நம்ம தண்ணிக்கு போகக்கூடாது அப்படின்னு ஒரு முடிவில் இருந்தேன். அந்த காய் உரித்து முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் தான் தண்ணிக்கே வந்தேன். ஏன்னா தண்ணி குடிச்சிட்டு மறுபடி போய் காய் எடுத்து போகிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த காய் உரிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தண்ணிக்கு வந்தேன் நான். நமக்கு பக்கத்தில் ஒரு கும்மியில் போட்டு உரிச்சிட்டு இருந்தாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா அந்த கும்மியை உரிச்சு முடிச்சுட்டு மட்டையெல்லாம் போட்டு கவர் பண்ணிவிட்டு இந்த மண்ணுக்கு அந்த சைடு ஒரு கும்மி இருக்குது, அதில் போட்டு உரிச்சிட்டு இருக்காங்க ஆளுகள்லாம். தண்ணி குடிச்சிட்டு காய் எடுத்து போடலாம் அப்படின்னு காயை எடுத்து போட்டு சரி நம்ம உரிக்க ஆரம்பிக்கலான்னு கால் கட்டுக்கு காயெல்லாம் கொஞ்சம் ஓர்சல் பண்ணிட்டு இருக்கேன். மணி பதினொன்றாச்சு, சாப்பிட போகலாம் அப்படின்னு சாப்பிட கூப்பிட்டாங்க. சரி சாப்பிட்டு வரலாம் அப்படின்னு கிளம்பிட்டேன். ஆல்ரெடி காய் எடுத்து போட்டேன். என் ஃப்ரெண்டு மூர்த்தியும் நம்ம மணியண்ணா ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா காய் எடுத்து போட்டிருக்காங்க.
இப்போ தான் வந்து சாப்பிட்றக்கு போனோம். அங்கே ஒரு மாட்டு சாலை இருக்குது. அந்த இடத்துல காலைல உட்காந்துட்டு இருந்தோம்ல, அங்கே தான் சாப்பிட்றதுக்கு போனோம். சாப்பிட்டு வந்து சாப்பிட்டு தான் இருந்தோம். சாப்பிட்டு வந்தோடனே வந்து பார்த்திங்கன்னா காய்க்கு மட்டை போடாமல் போயிட்டோம். டக்குன்னு மழை வந்துச்சு. சாப்பாடெல்லாம் அப்படியே வச்சுட்டு ஆளுகெல்லாம் வந்து இப்போ அந்த காய்க்கு மட்டையை போட்டு, நாங்கள் ஒரு இங்கே ஒரு அஞ்சு கும்மி இருக்குது. அஞ்சு கும்மிக்கு மட்டையை போட்டு எல்லாம் அங்கே போய் உட்காந்துட்டாங்க. நான் கடைசியாக தான் வந்தேன். நான் சாப்பிட்றதுக்கே கடைசியாக வந்தேன். மட்டை போடுறதுக்கு கடைசியாக தான் வந்தேன். என் ஃப்ரெண்டு மூர்த்தி நம்ம ரமேசன் பார்த்தீங்கன்னா சாப்பிட்ற கடைக்கு போயிருக்காங்க. அவங்க காய் அவங்க கும்மிக்கு மட்டை போடாமல் போயிட்டோம். நான் இதுக்கு சொன்னேன் சாப்பிட போகும்போதே வந்து மட்டை போயிட்டு போயிடலாம் அப்படின்னு சொன்னேன். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நல்லா வெயில் அடிக்கிற மாதிரி இருந்துச்சு. வெட்டாப் நல்லா வெட்டா பிடிச்சி திடீர்னு பிடிச்சிச்சு மழை. சோறு அரை குறையமாக தின்னுட்டு தான் வந்து எந்திரிச்சு வந்தோம். அன்றைக்கி சாப்பிட்றதுக்கு லேட்டாக தான் வந்தோம். மணி பதினொன்றுக்கு மேலே ஆச்சுன்னு நினைக்கிறேன். பதினொன்று பதினொன்று ஆச்சு மணி கரெக்டாக. அந்த கும்மி முடிஞ்சிச்சு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே என்ட்ரன்ஸில் ஒரு கும்மி ரெண்டு கும்மி இருந்துச்சு. அதில் ஒரு கும்மி போட்டு ஆள் வசி போட்டிருக்காங்க. ரொம்பவே சிரமம் இந்த இடத்துல. உங்களுக்கு இந்த வீடியோவில் பார்த்தா உங்களுக்கு எப்படின்னு தெரியல. ரொம்பவே வந்து ஒரு கசகசப்பாக இருக்க இடத்துல வேலை செஞ்சால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது. பூரா சேறு சகதியில் போட்டு நின்றுட்டுருக்கோம். இதில் மழை வேறு பாடாப்படுத்துது. இன்னொன்று மழையில் வந்து நம்ம வீட்டில் இருக்கிறதுக்கு வேலைக்கு வந்தது வேலைக்கு வந்தால் நமக்கு ஏதோ செலவுக்காவது ஆகும். வீட்டில் இருந்தால் நமக்கு செலவுக்கு என்ன பண்ணுறது, அது ஒரு மைண்ட் செட் இருக்குது. நல்லா ஒரு புகைச்சல் அங்கே அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயே உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். பூரா வெள்ளை வெள்ளைன்னு இருக்கலாம். அதெல்லாம் மழை பிசுறு ஓட்டிகிட்டு இருக்கு. நான் மரத்துக்கே நின்றுருக்கேன். அதனால் எனக்கு பெருசாக இங்கே மழை வர்ற மாதிரி தெரியல. அங்கெல்லாம் ஃபுல்லாக மழை போட்டு தட்டி லேப்பிகிட்டு இருக்கப்பா சாமி. இந்த நாலு மாதமே ஒரு ஓரளவுக்கு நல்ல மழை. நான் வேலை மழையினால வேலை கொஞ்சம் கம்மி தான். சரி நம்ம போய் மாட்டு சாலையில் போய் உட்காரலாம். இங்கே நின்றுட்டு ஈரத்தில் நின்று ஒரு மாதிரி இருக்கு உடம்பெல்லாம்.
கொஞ்ச நேரம் விட்ட வெட்டாப்புக்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த இடமெல்லாம் கொஞ்சம் உணர்ந்துருந்துச்சு. மடி மழை வந்து இந்த இடம் கொஞ்சம் ஈரத்தினால வந்து வழுக்க ஆரம்பிக்குது. அப்படியே வந்து ஒரு டைம் வழுக்கி விழுந்துருப்பேன் நான். இப்போ ரெண்டாவது டைம் அடி போகிறேன், வழுக்குது. பார்த்து சூதானமாக தான் போகணும் அப்படின்னு மெதுவாக ஒவ்வொரு எட்டாக வச்சு போன மாதிரி நடந்து போனேன். இருந்தாலும் ஒரு டைம் பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் வழுக்கிற மாதிரி கொஞ்சம் ஜர்க்காயிடுச்சு இந்த இடத்துல. இந்த இடத்துல எனக்கு வழுக்கி விட்டுருச்சு. பின்னாடி வரவங்களாவது இந்த இடத்துல பார்த்து வரட்டும் அப்படின்னு மட்டை அடிக்க வச்சிட்டேன். சரி, நம்ம மழை வந்துச்சு உரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, நம்மளும் போய் உரிக்கலாம் அப்படின்னு நம்ம கிளம்பணும். சாப்பிட்டு வந்து ஒரு நூறு காய் உரிச்சிருப்போம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காய் முடிஞ்சிச்சு. சரி, காய் முடிஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா காய் என்ன அப்படின்னாங்க. இந்த இடத்துல முதலே பார்த்தீங்கன்னா இங்கே ஃபுல்லாக தண்ணி நின்று இருந்துச்சு. தண்ணி இருந்தாலும் சேறு இருந்தாலும் வந்து அந்த இடத்துல காய் எண்ணி விடக்கூடாது. அதனால் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மட்டையை போட்டு கவர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் ரெண்டாவது காய் எண்ண ஆரம்பித்தோம். காய் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி குடம் காய் தான் உரித்தோம். மழையில் வந்து காய் உரிக்க மாட்டாங்க. ஆனால் இன்றைக்கி குடம் காய் உரிச்சிருக்காங்க. மொட்டை காய் எத்தனை நாள் உரிச்சிட்டு இருந்தோம், இன்றைக்கி குடம் காய் உரிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுற்றி மட்டை போடலாம் அப்படின்னு இந்த காயெல்லாம் சுற்றி மேலே போட்டு அதுக்கப்புறம் மட்டை போட ஆரம்பிச்சிட்டோம். ஃபுல்லாக மட்டை போட்டு கவர் பண்ணிட்டு தான் நாங்கள் அடுத்த பக்கம் வந்தோம். இப்போ நாங்கள் மூணு பேர் பார்த்தீங்கன்னா அடுத்த கும்மிக்கு வந்துட்டோம். நம்ம ரமேசன் பார்த்தீங்கன்னா டீகள் கிடைக்குமா அப்படின்னு எங்கள் மணியன்கிட்ட கேட்டிருந்தாரு. மணியண்ணனை போய் மாமா கிட்ட கேட்டுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். சரி, அவர் என்ன பண்ணுறாருன்னு தெரில. டீ கிடைச்சா போய் குடிக்கலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் ஆயிருந்தேன். நம்ம ரமேசன் பார்த்தீங்கன்னா டீ கேட்கறதுக்கு பக்கத்து கும்மியில் போயிட்டுருக்காரு டீ வாங்கிட்டு வர்றதுக்கு. சரி, நம்ம உரிக்கலாம் அப்படின்னு இப்போ தான் வசதியாக இருக்குன்னா வசதியாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காய் உரிக்க ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு தெரிஞ்சு எந்த கும்மியில் பார்த்தீங்கன்னா காய் ஓரளவுக்கு இருக்குது. வசியும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா நிற்கிது. இப்போ பார்த்தீங்கன்னா ஜாயிண்ட் போடாமல் தான் நான் உரிச்சிட்ருக்கேன். காய் உரிக்கிறதுக்கு ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சு. நம்ம ரமேசனை பார்த்தீங்கன்னா டீக்கு போயிட்டு வந்து டீயும் பலகாரம் வாங்கிட்டு வந்துட்டார். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மழையும் வந்துச்சு. அதனால் ஒதுங்கி உட்காந்து டீ சாப்பிட்டு அப்படியே மழை வேடிக்கை பார்த்து அப்படியே உட்காந்துட்டேன். நம்ம ஆளுங்களும் டீ சாப்பிட்டு அப்படியே உட்காந்துட்டாங்க. நம்ம ரமேசன் பார்த்தீங்கன்னா பூனைக்கு பஜ்ஜி பிச்சு வச்சுட்டு இருந்தாலும் அந்த பூனை பார்த்தீங்கன்னா பஜ்ஜி சாப்பிட்டு இருந்துச்சு. ஒரு வேளை பார்த்தீங்கன்னா டீ சாப்பிட்டு முடிச்சிட்டோம். டீ சாப்பிட்டு முடிச்சோன்னு பார்த்தீங்கன்னா மழை நின்றுச்சு. எல்லா ஆளும் இருந்து உரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, நம்மளும் போய் நம்ம ஒர்க்கை கண்டினியூ பண்ணலாம் நானும் கிளம்பி போயிட்டேன். உரிக்கிற காய் பார்த்தீங்கன்னா சேத்துல போட்டால் காய் கழிச்சு விட்ருவாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா பின்னாடி ஃபுல்லாக மட்டை அடிக்கிட்டேன். அதுக்கப்புறம் தான் வந்து பின்னாடி காய் போட ஆரம்பித்தேன். உரிக்கும் போது பார்த்தீங்கன்னா வசி ஆட்டம் மாட்டிட்டு இருந்துச்சு. சரி, மண் போட்டால் கரெக்டாக ஆகும் அப்படின்னு மண் எடுக்க வந்துட்டேன். இந்த இடத்துக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. ஓகே, உள்ளே ஏதாச்சும் படுத்திருந்தா என்ன பண்ணுறது அப்படின்னு சுற்றி சுற்றி கையில் வச்சு அடித்து பார்த்து எதுவும் இல்லை. அதுக்கப்புறம் மண் எடுத்து போட்டு தேங்காய் தொட்டி இருந்துச்சு, அதில் எடுத்து போட்டு அப்படியே கொண்டு வந்து வசிக்கு போட்டேன். வசிக்கு போட்டு அப்புறம் உரிக்க ஆரம்பித்தேன். உரிக்கும் போது பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஆடுதான்னு செக் பண்ணி பார்த்தேன். ஆனால் ஆட்டம் இருந்துச்சு. மடி மண் போட்டாலும் பார்த்தீங்கன்னா அந்த மண் ஓரளவுக்கு வந்து இதாக இல்லை, கொஞ்சம் ஈரமாக தான் இருந்துச்சு. அதனால செட் ஆகலை. சரி, அப்படியே உரிக்கலாம் அப்படின்னு நானும் உரிக்க ஆரம்பிச்சிட்டேன். நான் ஒரு இரநூறு காய் உரிச்சிருப்பேன். பக்கத்து கும்பல் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு காய் முடிகிற மாதிரி இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஆளுக்கு ஒரு இரநூத்தம்பது காய் அந்த மாதிரி தான் வரும்னு நினைக்கிறேன். அவங்க உரிச்சிட்டு வந்து இங்கே வந்து வசி போட்டு உரிப்பாங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா அப்படியே கிளைமேட் அப்படியே ஆப்போசிட்டாக மாதிரி இருந்துச்சு. வெயில் அடிக்க ஆரம்பிச்சிச்சு. வானம் கொஞ்சம் அப்படியே தெளிவாக இருக்கிற மாதிரி அப்படியே காட்டுச்சு. அப்பாடி மழை போயிடுச்சுடா அப்படின்னு நினச்சி தான் அப்புறம் உரிக்க ஆரம்பித்தோம். எனக்கு ஒரு வீடியோவில் ஒரு கமெண்ட் ஒன்று வந்துச்சு. அந்த கமெண்ட் பார்த்தீங்கன்னா அந்த கமெண்ட்ஸில் ரிப்ளை பண்ணிட்டேன். ஆனால் தெரியாத நபர்களுக்காக நான் சொல்கிறேன். ஒரு வண்டி காய் அப்படின்னா எவ்வளோன்னு கேட்டாங்க. ஒரு வண்டி காயின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரம் காய் தான் ஒரு வண்டி காய் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு வழி பார்த்தீங்கன்னா இந்த கும்மி முடிஞ்சுங்க. பக்கத்து கும்மி போட்டவங்க வந்து இந்த கும்மியில் வந்து ஒரு ஆளுக்கு இருபது முப்பது காய் உரிச்சாங்க. அதுக்கப்புறம் இந்த கும்மி முடிஞ்சு நாங்களும் காய் எண்ணி விட்டு மட்டை போட்டு கவர் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். மட்டை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா போட சொல்லிட்டாங்க. அதனால் மட்டையை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக போட்டு கவர் பண்ணிட்டோம். எங்கள் கும்மி எண்ணி மட்டை போட்டு போயிட்டோம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இன்னொரு கும்மி இருந்துச்சு. அந்த கும்மி பார்த்தீங்கன்னா காய் எண்ணிட்டு இப்போ தான் மட்டை போட்டிருக்காங்க.
நம்ம ரமேசன் பார்த்தீங்கன்னா வசி தொடச்சிட்டு இருக்காரு. வசி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சேராக இருக்குது அப்படின்னு வசி தொடச்சிட்டு இருக்காரு. இந்த டைமில் கிளைமேட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தெளிவாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அப்போலாம் இந்த மாதிரி தான் இருந்துச்சு. அப்படி இந்த மழை வராது அப்படின்னு நினச்சிட்டு தான் இருந்தேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா போகிற வரைக்கும் மழை வரல அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஆமாம், போகிற வரைக்கும் மழை வரல. நம்ம ரமேசன் பார்த்தீங்கன்னா வண்டியில் வசி கட்டிகிட்டு இருக்காரு. ஓகே, இந்த வீடியோ நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். Thank you thank you for வாட்சிங்.